Let the world hear his word.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். யோவான் முதல் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். லண்டனில் உள்ள புகழ்பெற்ற பிரிட்டிஷ் மியூசியத்தில் ரோசட்டா ஸ்டோன் என்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கல் காணப்படுகிறது. அது ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் நெப்போலிய படையினரால் கண்டெடுக்கப்பட்டது. அது எகிப்தில் இருந்த ரோசட்டா என்ற இடத்துக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்டதால் அது ரோசட்டா ஸ்டோன் என்று அழைக்கப்பட்டது. இந்த கல் கிமு இரண்டாம் நூற்றாண்டில் ஐந்தாம் டாலமி என்ற மன்னனுடைய கோவில் பூசாரி ஒருவரால் எழுதப்பட்டது. அதன் சிறப்பு அம்சம் என்னவென்றால் அதில் எழுதப்பட்டிருந்த விஷயங்கள் பண்டைய காலத்து எகிப்தியரின் சித்திர எழுத்துக்களாலும் கிரேக்க எழுத்துக்களாலும் செதுக்கப்பட்டிருந்தது. கிரேக்க மொழி ஸ்காலர்களுக்கு தெரியும் என்பதால் முதன் முறையாக எகிப்திய மொழியின் ரகசியங்கள் இவ்வுலகத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இந்த ரோசட்டா கல்லின் கிரேக்க எழுத்துக்கள் எகிப்திய சித்திர எழுத்துக்களை இவ்வுலகிற்கு வெளிப்படுத்தியது போல இவ்வுலகத்தில் மானிடனாக உதித்த இயேசு கிறிஸ்து பரமபிதாவின் தன்மையை நமக்கு வெளிப்படுத்தினார். வேதவசனம் சொல்லுகிறபடி தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை நமக்கு வெளிப்படுத்தினார். பிதா அன்பாகவே இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தைகளால் மட்டுமல்ல தம்முடைய வாழ்க்கையினாலும் வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜெப நேரத்தில் அதிக நேரம் பிதாவோடு உறவாடியதால் பிதா எத்தன்மை உள்ளவர் என்று ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார். ஒரு மலையிலே இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களில் மூவரும் இருந்தபோது இயேசு கிறிஸ்துவின் முகம் மறுரூபமடைந்தது. மேலும் பிதாவானவர் வானத்திலிருந்து பேசிய சத்தத்தை சீஷர்களும் கேட்டனர். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று பிதா பேசியதை சீஷர்கள் தங்கள் சொந்த காதால் கேட்டனர். பிதாவின் சத்தத்தை கேட்ட அவர்கள் மூவருக்கும் பிரமிப்பு உண்டாயிற்று. இயேசு கிறிஸ்து அதிக நேரம் பிதாவோடு ஜெபத்திலே செலவு செய்ததால் பிதாவை பிரதிபலித்தார். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று கூறுகிறார். பரமபிதா உங்கள் தேவைகளை சந்திக்கிறவர் என்று இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு அவரை அறிமுகம் செய்து வைத்தார். உங்கள் வாயில் சொல் பிறவாததற்கு முன்பே உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். மேலும் பிதா நம்மை காண்கிறார், நம்முடைய கிரியைகளுக்கு பலன் அளிக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து பிதாவின் குணாதிசயங்களை ஜனங்களுக்கு அறிமுகம் செய்தார். எனவேதான் அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார் என்று கூறினார். இவ்வுலக தகப்பன்மார்களை விட பரமபிதா நல்லவர் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா நன்மையானதை தருவது அதிக நிச்சயம் அல்லவா என்று கூறினார். மேலும் பரமபிதா மன்னிக்கிறவர் என்று அவருடைய ஸ்பாவத்தை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, யாருக்குமே தெரியாமல் இருந்த எகிப்திய சித்திர எழுத்துக்களின் சாராம்சங்களை கிரேக்க மொழி இவ்வுலகத்திற்கு வெளிப்படுத்தியதைப் போல மனுஷரில் ஒருவரும் ஒரு காலும் கண்டிராத பிதாவானவரை கிறிஸ்து இயேசு இவ்வுலகத்திற்கு வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து பிதாவை இவ்வுலகத்திற்கு வெளிப்படுத்தியதைப் போல கடைசி காலத்தில் தேவனின் ரட்சிப்பின் திட்டத்தை ஜனங்களுக்கு அறிவிக்கவும் பிதாவானவரையும் அவர் அனுப்பின அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் இவ்வுலகத்திற்கு அறியப்படுத்தவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே நம் வாழ்க்கையின் மூலம் இயேசுவை ஜனங்களுக்கு வெளிப்படுத்துவோம். அநேகர் அவரை குறித்து அறிந்து கொள்ளட்டும், அவரிடம் வரட்டும். God bless you. Have a godly day.